வணக்கம் மக்களே, இப்போ நம்ம எங்கே வந்திருக்கோன்னு பார்த்தீங்கன்னா திருச்சி பஞ்சப்பூர் பேருந்து நிலையத்துக்கு தான் வந்திருக்கோம். வாங்க இதை பற்றி என்னான்னு பார்ப்போம் வாங்க. மக்களே, இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். வாங்க இந்த வீடியோக்குள்ளே போய் பார்ப்போம். பார்ப்பதற்கே மிகவும் பிரம்மாண்டமாக ஏர்போர்ட் மாதிரி இருக்குது மக்களே. இங்கே வந்து செம்ம அழகாக இருக்குது பாருங்கள். ஒரு 480 ஏக்கரில் வந்து கட்டியிருக்காங்களாட்டுது பாருங்கள். இது 4 பிளாட்ஃபார்மாக போட்டிருக்காங்க. இது வந்து பிளாட்ஃபாரம் 4வது பிளாட்ஃபாரம். வாங்க ஒரு ஒரு பிளாட்ஃபாரமாக பார்ப்போம். இப்போ உள்ளே போனீங்கன்னா ஃபுல்லாக பஸ் ஸ்டாண்டு ஃபுல்லாகவே ஏசி தான் மக்களே. செம்ம அருமையாக இருக்குது, பார்க்கறதுக்கே செம்மையாக இருக்குது. பாருங்கள், நடைமேடை என்ன எழுதியிருக்காங்க. உள்ள கடைங்க நிறையா இருக்குது. இன்னும் கொஞ்சம் நிறைய கடைங்க ஓப்பன் ஆகலைன்னா உள்ளே போனாவே ஏசி நல்லா அழகாக இருக்குது மக்களை, பார்க்கறதுக்கு பிரம்மாண்டமாக இருக்குது. கோடி கணக்கில் கட்டியிருக்காங்கல்ல, அப்புறம் எப்படி இருக்குது. லைட் செட்டிங்லாம் பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது. இது பார்த்தா பஸ் ஸ்டாண்டுன்னு சொல்ல மாட்டாங்க, இது வந்து ஒரு பேலஸ் மாதிரி இருக்குது. பார்க்கறதுக்கு செம்ம அழகாக இருக்குது. 2 தளம் இருக்குது மக்களே. நம்ம இப்போ பார்க்குறது முதல் தளம். பாருங்கள், எப்போ பார்த்தாலும் ஆள் சுத்தம் பண்ணிகிட்டே இருக்காங்க. இது படிக்கட்டு வழியாக ஏறுறது. இன்னொரு பாதை இருக்குது. நம்ம படிக்கட்டில் இந்த படிக்கட்டு இருக்குது, மின்சார படிக்கட்டு. அப்புறம் லிஃப்ட் வசதி இருக்குது. நம்ம இப்போ படிக்கட்டில் தான் ஏறிக்கிட்டு இருக்கோம். இதுதான் இரண்டாவது தளம். இதில் தான் வந்து நம்ம லோக்கல் பஸ்ஸு போகிறதெல்லாம் இருக்குது. இங்கே வந்து கீரனூருக்கு, அப்புறம் வந்து சத்திரம் பஸ் ஸ்டாண்டு, மத்திய பேருந்து நிலையம், சமயபுரம், ஸ்ரீரங்கம், இதுக்கெல்லாம் போகணுன்னா இங்கே பஸ் இருக்குது மக்களே. பாருங்கள், டவுன் பஸ்ஸு நிற்கிது பாருங்கள் நிறையா. இதெல்லாம் தில்லைநகர் வழியாக போகிறதுக்கு, உறையூர் வழியாக போகிறதுக்கு எல்லாத்துக்குமே ஒரே ட்ராக்கு தான் ஆட்டுது. அது வந்து பஸ் ஸ்டாண்டு போகிற வண்டியெல்லாம் சத்திரம், மத்திய பேருந்து நிலையம், உறையூர், தில்லைநகர், பாலக்கரை வழியாக போகிறது. இந்த ட்ராக் வந்து சமயபுரம் போகிற ட்ராக்கு. சமயபுரம் பஸ் இருக்குது இல்லைங்களா, அது போகிறது. அப்படியே இங்கிட்டு இருக்கிறது பார்த்திங்கன்னா கீரனூர், அப்படியே அந்த லோக்கல் போகிறது. சமயபுரம் வண்டி வருது பாருங்கள். இதான் சமயபுரத்துக்கு போகிற வண்டி. இப்போ புதுசாக லான்ச் பண்ணியிருக்காங்களா அந்த வண்டி பாருங்கள், எவ்வளோ அழகாக இருக்குது பஸ்ஸு.
மக்கள் எல்லாம் நடந்து தான் போய் வர்றாங்க. அவ்வளோ தூரம் நடக்க வருவாங்க. இங்கிட்டு ஒரு பஸ்ஸு போகுது. இது வந்து அந்த இடமலைப்பட்டி புதூர், கீரனூர் அங்கிட்டு போகிற வண்டி மக்களே. அது நல்லா கழிவறை கட்டி விட்ருக்காங்க. டாய்லெட்லாம் நல்லா சூப்பராக இருக்குது. எதுவுமே காசு கிடையாது, எல்லாம் ஃப்ரீ டாய்லெட்டு தான். பரவாயில்ல. சத்திரம் பஸ் ஸ்டாண்டில் கூட காசு கேட்குறாங்க. இங்கெல்லாம் வந்து அதெல்லாம் கிடையாது. மத்திய பேருந்து நிலையத்தையும் காசு கேட்டாங்க. இதெல்லாம் எல்லாமே ஃப்ரீ தான். தண்ணி ஃப்ரீ, டாய்லெட்லாம் ஃப்ரீ தான். இப்போ மறுபடியும் இங்கே கட்டிக்கிட்டு இருக்காங்கன்னு பார்க்குறேன். ஆனால் ஏதோ வேலை நடக்குது. பஸ் ஸ்டாண்டு தான் மக்களே, பஸ் ஸ்டாண்டு தான் பார்க்குறேன். என்னன்னு தெரில. செட்டு ஒர்க்கு நல்லா பயங்கரமாக பண்ணியிருக்காங்க மக்களே. இது வந்து 4வது பிளாட்ஃபாரம். மொத்தம் ஒரு ஒரு இதுக்கு 4 பிளாட்ஃபாரம் வச்சுருக்காங்க, 4 வழித்தடங்கள். இது வந்து பஸ்ஸு கீழேருந்து மேலே வரும். நான் கூட யோசித்தேன், எப்பட்றா பஸ்ஸு மேலே வந்து ஏறுது, எந்த வழியாடா வரும்னு பார்த்தேன். ரெண்டு சைடும் வர மாதிரி பஸ்ஸு வர மாதிரி ரோடு போட்டிருக்காங்க. அந்த பக்கட்டும் வர மாதிரி போட்டிருக்காங்க, இந்த பக்கட்டும் வர மாதிரி போட்டிருக்காங்க. அப்போ கட்டடம் எவ்வளோ ஸ்ட்ராங்காக கட்டியிருப்பாங்க பாருங்கள், மேலே பஸ்ஸு ஏறுற அளவுக்கு. ஏன்னா பஸ்ஸு கிட்டத்தட்ட ஒரு எப்படி சொல்கிறது, ரொம்ப வெயிட் உள்ள பஸ்ஸு. அதெல்லாம் மேலே வந்து போகணும்ல, அந்த அளவுக்கு ரோடு மாதிரி நல்லா போட்டிருக்காங்க. அப்போ கீழே வந்து அந்த அடித்தட்டு எவ்வளோ ஸ்ட்ராங்காக போட்டிருக்காங்க பாருங்கள். அழகாக ரோடு மாதிரியே போட்டு எவ்வளோ வெயிட் ஏற்றிருக்காங்கல்ல, பரவாயில்ல, சூப்பராக கட்டியிருக்காங்க. ஆனால் பஸ் ஸ்டாண்டு நல்லா ஒர்த்துள்ள பஸ் ஸ்டாண்டு தான் மக்களே. பஸ் ஸ்டாண்டை பற்றி ஒரு குறை இல்லை, சூப்பர். திருச்சிக்கு இப்படி ஒரு பஸ் ஸ்டாண்டு தேவை தான். ஏன்னா எல்லா பஸ்ஸும் ஒருங்கிணைந்த பஸ் ஸ்டாண்டு எல்லாமே இங்கே வர மாதிரி இருக்குல்ல. அதான் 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 மக்கள் பஸ்ஸு ஏறி வருது பாருங்கள். ஒரு ரேம் மாதிரி போட்டு மேம்பாலத்தில் ஏறுற மாதிரி ஏறி வருது பாருங்கள். இது பாருங்கள் ஏசி, இதெல்லாம் வந்து ஏசி உள்ள ஏசியை நம்ம ஏசி காற்று வாங்குறதுக்கு இங்கே ஏசி வச்சுருக்காங்க. இங்கேருந்து பாருங்கள், பார்க்கறதுக்கே சுற்றிலும் சூப்பராக இருக்குது, மிக அருமையாக இருக்குது. இப்போ நம்ம கீழே இறங்கி போய் பார்ப்போம் வாங்க. ஃபஸ்ட்டு கீழேருந்து வந்தோம், மேலே என்ன இருக்குதுன்னு பார்க்கலான்ட்டு. மேலே வந்துட்டு அப்புறம் கீழே நம்ம இந்த பாதையிலேயே இறங்குவோம், வாங்க பார்ப்போம். அதாவது எப்படின்னா சுற்றியும் பார்த்தா ஒரு கார்டன் மாதிரி இருக்குது, அழகாக இருக்குது பார்க்கறதுக்கு. இங்கே வந்தால் ஒரு நாள் நல்லா சூப்பராக பொழுது போகும் மக்களே. இந்த மாதிரி அப்படியே சுற்றி பார்த்துட்டு அப்படியே சுற்றி சுற்றி பார்த்துட்டு இருக்கலாம், ஒரு கண்காட்சி மாதிரி பார்த்துட்டு உட்காந்துருக்கலாம். ஆமாம் மக்களே, வாங்க வந்து பாருங்கள், நல்லா சிறப்பாக இருக்குது.
இதுக்கு வந்து இப்போ நம்ம அரியலூர்லேருந்து வரவங்களாம் நம்பர் 1 டோல்கேட்லேருந்து இறங்கி சேலம், நாமக்கல் சேலத்துலேருந்து வர வண்டியில் ஏறினா 10 நிமிஷம் தான் ட்ராவலிங் நினைக்கிறேன். சத்திரம் பஸ் ஸ்டாண்டு வந்து வந்திங்கன்னா டவுன் பஸ் நிறையா இருக்குது. கரூர், ஈரோடு, திருப்பூர், கோயம்புத்தூர் இங்கேருந்து வர வண்டியில் ஏறினீங்கனாலும் மத்திய பேருந்து நிலையம் வந்து வந்துடலாம். பாருங்கள், இதில் வந்து மார்க்கத்துக்கு தனித்தனியாக வச்சுருக்காங்க. ஒரு ஒரு ஏரியாவுக்கு ஒரு ஒரு வழித்தடங்கள் வச்சுருக்காங்க. அதாவது 4 நடைமேடைகள் உள்ளது. முதல் நடைமேடை வந்து இது வந்து தஞ்சாவூர், பட்டுக்கோட்டை இங்கிட்டு போகிற லைனு. வாங்க பார்ப்போம். தஞ்சாவூர்னு எழுதி இருக்குது. ராமேஸ்வரம், இந்த நானே இப்போ தானே போய் பார்க்குற மக்களே, வாங்க பார்ப்போம். மக்கள் எல்லாம் இறங்கி வராங்க. ராமேஸ்வரம், புதுக்கோட்டை, தஞ்சாவூர், பொன்னமராவதி, காரைக்குடி, இது எல்லாம் இங்கேயாட்டுக்கு மக்களே. வழித்தடங்களில் வந்து வழித்தடம் ஒன்றும் இல்லை. இதெல்லாம் பாருங்கள். தண்ணி குடிக்கிறதுக்கு தண்ணிக்கெலாம் காசு கிடையாது, ஃப்ரீயாக வச்சுருக்காங்க தண்ணிலாம். தண்ணி எப்பயுமே பிடிச்சி குடிச்சிக்கலாம், ஃப்ரீயாக இருக்குது. அதேமாதிரி ஒரு ஆண்களுக்கு தனியாக ஓய்விடம், பெண்களுக்கு தனியாக ஓய்விடம் இருக்கும். உங்களுக்கு சந்தேகம்னா கேட்டு தெரிஞ்சுக்கிறதுக்கு உதவி மையம் இருக்கும். நீங்கள் எங்கே போகணும் என்னன்னு கேட்டு தெரிஞ்சுக்கலாம். அவங்க சரியான பதில் சொல்லுவாங்க. ரெண்டாவது பிளாட்ஃபாரம் வந்து சேலம், நாமக்கல் இந்த வழித்தடங்களில் போகிறது ரெண்டாவது பிளாட்ஃபாரம். வாங்க அதுலேயும் போய் பார்ப்போம், எங்கெங்கே பஸ்ஸு அதுலேயும் போகுதுன்னு பார்ப்போம். நல்லா இருக்குது மக்களே, ஆனால் பார்க்குறதுக்கு செம்ம அருமையாக இருக்குது, நல்லா இருக்குது. ஆனால் பஸ் ஸ்டாண்டு நம்ம நடந்து போகிறதுனால வீடியோ கொஞ்சம் ஆடுது, செல்லு ஆடி ஆடி போகுது. இங்கே வந்து கரூர், விழுப்புரம், வேலூர், திருவண்ணாமலை, ஈரோடு, கரூர், கோயம்புத்தூர், காஞ்சிபுரம் இங்கே போகிறதுக்கெலாம் இந்த மூணாவது பிளாட்ஃபாரமில் இருக்குது. வாங்க, இது வந்து மூணாவது பிளாட்ஃபாரம். அதாவது நம்ம வந்து ஃபஸ்ட்டு, செகண்டு, தேர்டு, நம்ம நாலாவதாக பார்த்தது தான், ஃபஸ்ட்டு பார்த்தது தான் நாலாவது பிளாட்ஃபாரம், அடுத்தது பார்த்தது மூணாவது பிளாட்ஃபாரம், இப்போ பார்த்தது ரெண்டாவது பிளாட்ஃபாரம், இப்போ பார்க்க போகிறது தான் முதல் பிளாட்ஃபாரம். அதில் தான் வந்து அது ஃபுல்லாகவே சென்னை, பெங்களூர் இங்கே போகிற வண்டிங்கள்லாம் இங்கே இருக்குது மக்களே. ரொம்ப லாங் போகிறதுக்கெல்லாம் தனியாக வண்டி விட்டுருக்காங்க. அதேமாரி இங்கே ட்ராவல்ஸ் எல்லாமே இருக்குது. தனி ட்ராவல்ஸுக்குன்னு தனியாக வச்சுருக்காங்க. டூ வீலர் பார்க்கிங் தனியாக இருக்குது, கார் பார்க்கிங் தனியாக இருக்குது. அது அதுக்கு பார்க்கிங் வசதி தனித்தனியாக வச்சுருக்காங்க. ஒன்றும் பிரச்சனை இல்லை, எல்லாம் பத்திரமா இருக்கும். வண்டிங்களுக்கு ஒரு ஒரு பார்க்கிங்க்கு ஒரு ஒரு மாதிரி வச்சுருக்காங்க. பரவாயில்ல. இது பாருங்கள், பாத்ரூம். இது வந்து என்ன அவசர எண் நமக்கு தேவைன்னா அவசர எண்ணை வந்து கூப்பிடலாம். இங்கே பாருங்கள், ஒரு ஒரு இடத்துக்கும் ஒரு ஒரு ஆள் நிப்பாட்டி வச்சுருக்காங்க. இது எங்கெங்கே பஸ்ஸு எப்பப்போ எத்தனை மணிக்கு இருக்குன்னு போட்டிருக்காங்க. புறப்படும் நேரம், சேரும் நேரம் எல்லாமே போட்டிருக்காங்க. அதே மாதிரி முடியாதவங்களை ஏற்றிட்டு போகிறதுக்கு ஆம்புலன்ஸ் இருக்குது. ஆம்புலன்ஸ் வசதி செய்து வச்சுருக்காங்க. எப்பயும் 3 வண்டி 4 வண்டி நின்றுட்டே இருக்குது பாருங்கள், எழுதியிருக்காங்க. இதுதான் இந்த பஸ் ஸ்டாண்டோட கட்டட அமைப்பு. இங்கே முன்னாடியே போட்டு வச்சுருக்காங்க. இது ஒரு சுற்றுலாத்தலம் மாதிரி போட்டு வச்சுருக்காங்க. இந்த பஸ் ஸ்டாண்டு இப்படி தான் இருக்கும். இது பாருங்கள், மின் தூக்கி இருக்குது. இதில் வந்து நம்ம மின் தூக்கி படிக்கட்டு இருக்குது. அதே மாதிரி ஏடிஎம்மு எல்லாமே உள்ளே இருக்குது. நம்ம பணத்துக்கெலாம் வெளியே போகணும்னு அவசியம் இல்லை, ஏடிஎம்லாம் வச்சுருக்காங்க. ஒரு ஒரு பேங்க்கும் கொண்டு வந்து ஏடிஎம் வச்சுருக்காங்க. ஒருத்தர் ஏறுறாரு, ஒருத்தர் இறங்குறாரு.